வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை அழிச்சில். இந்த அழிச்சிலுடைய தாவரவியல் பெயர் அல்கானியம் சால்வஃப்ளோரியம், குடும்பம் கொரனேசியே. நீண்ட இலைகளையும் அதிகமான முள்களையும் கொண்ட மரம்தான் இந்த அழிச்சல் அப்படிங்கிற மூலிகை. செம்மஞ்சள் நிறமுடைய பழங்கள் இதில் அதிக அளவில் இருக்கும். இதில் கருப்பு, வெள்ளை, சிகப்பு அப்படின்னு நிறங்களை வச்சு வேறுபடுத்தி, அதாவது இன வேறுபாடு நிறங்களில் வச்சு பார்க்கலாம். இதில் சிவப்பு பூ உடைய மரம் மருத்துவ குணம் அதிக அளவு கொண்டது. கருப்பு வெள்ளை பூ உடைய மரத்தை விட சிவப்பு நிற பூ உடைய மரம் தான் மருத்துவ பயன்பாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதனுடைய வேர், பட்டை, இலை, விதை மருத்துவ குணமுடையது. உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களை நீக்கி உடலை தேற்றக்கூடிய தன்மை இந்த அழிச்சல் மூலிகைக்கு இருக்கு. வாந்தியை உண்டு பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. பித்தநீர் சுரப்பை அதிகப்படுத்துதல் இதனுடைய தன்மை. மலம் இழக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. வயிற்று பூச்சிகளை கொல்லுதல் இது செய்யக்கூடிய முக்கிய செயல்ல இதுவும் ஒண்ணு. வேர் பட்டைய உலர்த்தி பொடி செஞ்சு 100 கிராம் வீதம் காலை மாலை ஒரு வாரம் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா விஷக்கடிகள் எளிதில் நீங்குது. தொழுநோய், புண், வயிற்றுப்போக்கு குணமாகுது. இலைய அரைச்சு 1 கிராம் அளவு காலை மாலை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கிருணி, சுண்மம், கபம் நீங்குது. சிகப்பு அழிச்சல் வேர்பட்டைய 100 கிராம் அளவுக்கு தூள் செஞ்சு அதோட கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி சம அளவு கலந்து தேன்ல குழச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தீராத தொழுநோய் கூட சீக்கிரமே குணமாகுது. அழிச்சல் விதையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய உடம்புல தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா தோல் வியாதி ஏற்படாது. தோல் வியாதியை தடுக்கக்கூடிய தன்மை இந்த எண்ணெய்க்கு இருக்கு. இந்த மரத்தோட தண்டை வீட்டோட நுழைவாயில வச்சிருந்தாங்க அப்படின்னா தீய சக்திகள் அணுகாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.